வணக்கம் அவர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர்மெலன் நான் சாகுபடி பண்ணுறோம் ப்ரோ. எங்கள் ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, அறுவடைக்கு ஒரு பத்து நாள் இருக்கப்போ ஒரு யூரியா ஒரு மூட்டை எடுத்து தண்ணியில் கரைச்சி விட்றாங்க. இது கரெக்டாக? இந்த முறைகளில் என்ன மாற்றங்கள் நிகழ போகுது, இந்த முறைகள் சரிதானா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கிராஸ் செக் பண்ண சொல்லுங்கள் ப்ரோ, இதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப் விவசாயியோட ப்ரீ மெம்பர்ஷிப்பில் ஃபாலோ பண்ணக்கூடிய விவசாயிகள், அதுவும் படித்த இளம் விவசாயிகள் கேட்டிருந்தாங்க. அந்த டெக்னிக் பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸ் என்ன, அது பண்ணுறது ரைட்டாக தப்பா, அப்படி பண்ணலான்னா ஏன் பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னா ஏன் பண்ணக்கூடாது, அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி டாப் டு பாட்டம் இன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூடியூப் விவசாய சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் each and every second is important for you. Watermelon, musk melon சாகுபடி பண்ணக்கூடிய முலாம்பழமாக இருக்கட்டும், இல்லை தர்பூசணி பழம் சாகுபடி பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Welcome Bharath sir, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். யூடியூப் விவசாய சேனலோட டெக்னிக் இருந்து பேசிகிட்டு இருக்கேன். பர்டிகுலராக வாட்டர்மெலன் அப்படிங்கிறது தமிழ்நாட்டோட பிரதான உணவுப் பயிராக, பிரதான ஹார்டிகல்ச்சர் கேஷ் கிராப்ஸாக இன்றைக்கி மாறிட்டு இருக்கு. வடக்க முதல்ல காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டில் இருந்த வாட்டர்மெலன் சாகுபடி தமிழ்நாட்டோட முக்கியமாக எல்லா மாவட்டங்களுக்கும் இன்றைக்கி பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஆறு ஏழு ஹப்பாக இன்றைக்கி கனெக்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. தேனி, திண்டுக்கல்ல இருக்குது, மதுரையில் இருக்குது, ப்ளஸ் வந்து இதில் நீங்கள் சென்ட்ரல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல இருக்குது, சேலத்தில் இருக்குது, தருமபுரியில் இருக்குது, ஆத்தூர், தலைவாசல், இந்த திண்டுக்கல், தேனியில் ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்பூர், தலை பல்லடம், உடுமலை, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி எல்லா இடங்களுமே இன்றைக்கி வந்து பரவலாக வந்து வாட்டர்மெலன் சாகுபடி. டெல்டாவில் பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி, நம்ம புதுக்கோட்டை மாவட்டங்களையும் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு பகுதிகளையும் அதிகபட்ச வாட்டர்மெலன் கிராப் வந்து வந்தது நம்மளால் உணர முடிஞ்சது. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா அங்கங்கே தேவைகள் அதிகமாக இருக்குது, வெளியிலேருந்து கொண்டு வரக்கூடிய இம்ப இம்போர்ட்டை வந்து குறைச்சிக்கிறாங்க. இங்கேருந்து மற்ற ஸ்டேட்டுக்கு இப்போ கேரளா மாதிரி மாநிலங்களில், பெங்களூர் மாதிரி, கர்நாடகா மாதிரி மாநிலங்களில் அதிகமாக தேவை இருக்குது. இந்த கருப்பு காயின்னு சொல்லக்கூடிய காய், நார்மலாக வரிக்காய் இருக்கும், கருப்பு காய் இருக்கும். இந்த கருப்பு காயோட தேவை வந்து வருஷம் ஃபுல்லாக இருக்கிறதுனால, வருஷம் ஃபுல்லாக அதோட யூசேஜ் இருக்கிறதுனால இன்றைக்கி பழமுதிர்ச்சோலைகளில் வருஷம் ஃபுல்லாக வாட்டர்மெலன் நம்மளால் பார்க்க முடியுது. அதனால் உற்பத்திக்கு தேவை அப்படி இருக்கிறதுனால, டிமாண்ட் இருக்கிறதுனால தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நிறைய முறைகள் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு ஊருக்கு தகுந்த மாதிரி மாறுபடுது. நிறைய முறைகள் வந்து ப்ராக்டிஸ்லேருந்து வேறுபட்டு, அதாவது மித்து ப்ளஸ் வந்து ஃபேக்ட் அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அதாவது ஒரு விஷயத்தை பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு சயின்ஸ் இருக்குது, இது பண்ணணும் அப்படின்னு ஒரு காரணம் இருக்குது அப்படின்னா அதை பண்ணுறது அப்படிங்கிறது சரி. இப்போ சிஎன் கொடுக்குறது அப்படிங்கிறது உண்மையான விஷயம், சரியான விஷயம். அப்போ தான் காய் நல்லா பெருவாட்டு கிடைக்கும், சைனிங் கிடைக்கும், நல்லா குவாலிட்டி அவுட்புட் கிடைக்கும். இப்போ மக்னீசியம் சல்பேட் கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா மெக்னீசியம் அப்படிங்கிற ஒரு தாவரத்தோட வளர்ச்சி மாற்றங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு தாவரத்தோட மகரந்த சேர்க்கையில் முக்கியமாக அந்த ஆண் பாகமான இந்த ஆந்தர்னு சொல்லக்கூடிய இந்த மகரந்த துகள்களை வந்து ஆக்டிவாக வச்சுக்கிட்டு மகரந்த சேர்க்கும் போது ஆண் மலரும் பெண் மலரும் சரியாக சேர்றதுக்கான டைம் எக்ஸஸ் பண்ணி கொடுக்குற வேலையை வந்து மகரந்தத்து அந்த வேலையை யார் பார்க்கறனா மெக்னீசியம் பார்க்குது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த மாதிரிலாம் வந்து மெக்னீசியம் சல்பேட் கொடுக்குறதுங்கிறது இம்பார்ட்டன். இது மாதிரி சயின்ஸுக்கு சம்மந்தம் இல்லாத சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எதுக்கு பண்ணுறோன்னே தெரியாமல் உபயோகப்படுத்துவாங்க. பெட்டர் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த யூரியா அப்படிங்கிறது, யூரியா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு ஈஸிலி அவைலபிள் ஒரு ஃபெர்டிலைசர். மத்திய அரசால் வழங்கப்படக்கூடிய அதிகபட்ச மானியங்கள் கொடுக்கக்கூடிய ஃபெர்டிலைசரில் யூரியாவும் ஒன்று. ஒரு மூட்டைக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு மேலே வந்து அரசு மானியமாக கொடுத்துட்டு இருக்கு. அந்தளவுக்கு ஹையஸ்ட்டு சப்சிடியை யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய ஃபெர்டிலைசரான அந்த யூரியாவை வந்து வாட்டர்மெலன் வந்து அறுவடை பண்ணுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து கொடுத்துட்டா ஈவனாக பச்சை கட்டும், நல்லா காய் பெருவாட்டு அடிக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலை மக்கள் மத்தியில் இருக்குது. இது உண்மையானு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இதில் உண்மை இருக்குது, ஒரு பத்து பர்சன்ட் உண்மை இருக்குது. அதில் என்ன ப்ளஸ் வந்து நைன்ட்டி பர்சன்ட் இந்த மித்துக்கு பதிலாக அப்ளை பண்ணால் எங்கே போய் இம்பேக்டாக மாறும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து உண்மை அப்படின்னு கேட்டால் உண்மை இல்லை, ஆமாம் உண்மை. உண்மை இல்லைங்கிறது தொண்ணூறு பர்சன்டேஜ், ஆம் உண்மைங்கிறது ஒரு பத்து பர்சன்டேஜ். பொதுவாக என்ன நடக்கும் அப்படின்னா மூணு ஸ்டேஜ் இருக்கு இல்லையா? த கா தலை பிடிக்க வரைக்கும் தலைச்சத்து, மணி பிடிக்க வரைக்கும் மணிச்சத்து, சாம்பலாக போகிற வரைக்கும் சாம்பல் சத்து. இது நம்ம வந்து விவசாயிகளுக்கு சொல்லிக் கொடுத்த முறைகள். அதாவது ஒரு நைட்ரஜன் கொடுத்தா ஒரு தாவரத்திற்கு இலையை உருவாக்கும். ரெண்டு இலை நான் இரநூறு இலையாகவும் இரநூறு இலை ரெண்டாயிரம் இலையாக மாறும். இது மட்டும் தான் நைட்ரஜனால பண்ண முடிஞ்ச ஒரு வேலை. நைட்ரஜன் வந்து காய்த்தலுக்கு ஹெல்ப் பண்ணுது, கை நைட்ரஜன் வந்து காய் உருவாக்கத்துக்கு ஹெல்ப் பண்ணுதா கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்குது. பாஸ்பரஸ் அப்படிங்கிறது மணி பிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு ஹார்மோனை கண்ட்ரோல் பண்ணுது, வேர்லேருந்து நியூட்ரன்ஸ் எடுத்துகிட்டு போகிறத கண்ட்ரோல் பண்ணுது. மூணாவது பார்த்தீங்கன்னா மணி பிடிக்கிற வரைக்குமான ஸ்டேஜை கண்ட்ரோல் பண்ணுது பாஸ்பரஸோட வேலை. பொட்டாஸ் அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தாவரத்தோட மகரந்த சேர்க்கைக்கு அப்புறமான வேலைகளை, ஒரு ஒரு காய் உருவாக்குறது, கனி உருவாக்குறது, வெயிட்டு, ஸ்ட்ரக்சர், ஒரு தாவரத்துக்கு இம்யூனிட்டி கொடுக்குறது, இந்த வேலையெல்லாம் பொட்டாஸ் பார்க்கும். ஒரு தாவரத்தோட கடைசி ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த பொட்டாஸ் என்ன பண்ணும் அப்படின்னா இலையில இருக்கக்கூடிய பொட்டாஸ் எல்லாம் போய் கடைசியாக வந்து காயில் போய் தேங்கி நின்றுடும். அப்போ வந்து செடி கொஞ்சம் டயர்டாக இருக்கும். அப்போ இலையில தான் வந்து மகரந்த சேர்க்கை நடக்கும். உணவு சேர்க்கை அப்படிங்கிறது மகரந்த சேர்க்கைங்கிற ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிறது இலையில தான் நடக்கும். இலையில ஒளிச்சேர்க்கை நடக்கிறதுக்கு அதிகமாக என்ன சத்து தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜனும் தேவை, மெக்னீஷியமும் தேவை. ஏன்னா உள்ள இருக்கக்கூடிய ஸ்டார்ச் கரண்டை உற்பத்தி பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா மெக்னீஷியம் தான். ஆனால் நைட்ரஜனும் ஒரு ஓரளவுக்கு ப்ளே பண்ணுது. நைட்ரஜன் அதிகமாக இருந்ததுனா தான் வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் கொஞ்சமாவது இருந்ததுனா மட்டும் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மகரந்த சேர்க்கைக்கு தேவையான நியூட்ரன்ஸை கொடுக்க தேவையான விஷயத்தை ஒளிச்சேர்க்கையில் உருவம் உற்பத்தி பண்ண முறைகளை ஒளிச்சேர்க்கை மூலமாக வந்து ஒரு தாவரம் தயாரிக்க முடியும். இப்போ இலையில இருக்கக்கூடிய சத்து காய்க்கு போயிடும், பொட்டாஸ் கொண்டு போய் மூ கடத்தி கொண்டு போயிடும். டிராஃபிக், அது டிராஃபிக் போலீஸ் சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற சத்துக்களை பூரா கொண்டு போய் காயில் விட்டுரும். அப்போ இந்த இலை வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும் இல்லையா, ரொம்ப ரிஜிடிட்டி இல்லாமல் இருக்கும் இல்லையா? இந்த டைமில் கொஞ்சம் நைட்ரஜனும் இந்த பச்சையை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு சில நியூட்ரன்ஸ் தேவை. அதுக்காக இங்கே விஷயத்துக்கு வந்து இங்கே யூரியா கொடுக்குறாங்க. ஆனால் யூரியா கொடுக்கறதுனால நிறைய பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத பற்றி லேட்டராக பார்ப்போம். இங்கே இங்கே தான் வந்து நைட்ரஜனோட வேலை இருக்குது. ஆனால் இது மட்டுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் தாவரத்துக்கு ஹெல்ப் பண்ணுமா கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இருக்கக்கூடிய மகரந்த சேர்க்கைக்கு அப்புறமா இலையில இருக்கக்கூடிய பொட்டாஸ் வந்து மூவ் ஆகி காயில் போய் நிற்குது இல்லையா? அப்போ இந்த இலையை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு மெக்னீஷியம் தான் உண்மையான ரோல் ப்ளே பண்ணுது. ஸோ மெக்னீஷியம் தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ச் கரண்ட் உற்பத்தி பண்ணுறது. மெக்னீஷியம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கைக்கோ ஒளிச்சேர்க்கைக்கோ தேவையான முக்கியமான பிக்மெண்டேஷனை வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குற வேலையை வந்து ஒரு தாவரத்தோட குளோரோஃபில் கண்டென்ட்னு சொல்லக்கூடிய அந்த பச்சை தன்மையை உறுதி பண்ணி கொடுக்குறது அப்படிங்கிறது மெக்னீசியோட வேலை. இங்கே நீங்கள் யூரியா கொடுக்கறதுக்கு பதிலாக மெக்னீசியம் சல்பேட் கொடுக்குறது அப்படிங்கிறது தான் அதி உத்தமம், அதி உகந்ததுன்னு கூட சொல்லலாம். இங்கே நிறைய பேர் நம்ம யூரியா கொடுத்தா என்ன ஆகும், இன்னொரு பக்கம் என்னன்னா யூரியா அதிகமாக எடுத்தது அப்படின்னா சப்போஸ் தளதளன்னு ஒரு செடி வந்து ரொம்ப ஓவர் வாட்டர் கண்டா மாறதுக்கு வாய்ப்பு அதிகம். எடுத்துகிட்டு போகிறது முதல் அந்த டிரான்ஸ்போர்ட்டில் வந்து ரிஜிடிட்டி, அது ப பறிக்கும் பொழுது நல்லா திக்காக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் போகிறப்ப வாடி போய் சீக்கிரம் அந்த தோல் வந்து கெட்டு போகிறதுக்கான சூழ்நிலைகள் அதிகமாக உருவாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். எப்போது நைட்ரஜனோட வேல்யூ கூடும் பொழுது. இப்போது இங்கே நீங்கள் அடியில் யூரியா கொடுக்கும்பொழுது உங்களுக்கு பார்க்க நீங்கள் பறிக்கும்போது பச்சையாக இருக்கலாம், எடுத்துகிட்டு போகும்போது டிரான்ஸ்போர்ட்டேஷனில் அதிகபட்ச எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் சொல்லக்கூடிய எக்ஸ்டர்னல் டிசீஸ் சொல்லக்கூடிய சூரிய ஒளினால, டெம்பரேச்சர்னால, மிஸ் மிஸ்டுனால, அதிகப்படியான உஷ்ணத்தினால வந்து அந்த அழுகி போகிறதுலாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து நைட்ரஜன் அதிகமாக கொடுத்தா, யூரியா அதிகமாக கொடுத்த பயிர்களில் தான் இந்த பிரச்சனை வரும். இந்த போஸ்ட் ஹார்வெஸ்ட் டிசீஸ்னு சொல்லுவாங்க, அறுவடைக்கு பிந்திய பிரச்சனை சொல்ல முடியும். அதெல்லாம் இந்த யூரியா கொடுத்த பயிர்களில் அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அதுக்கு பதிலாக என்ன கொடுக்கலாம் அப்படின்னா மெக்னீசியம் வடிவத்தில் இருக்கக்கூடிய உரங்கள் எதுனாலும் நீங்கள் கொடுக்கலாம். மெக்னீசியம் ஆக்சைடாக நீங்கள் கொடுக்கலாம், மெக்னீசியம் நீங்கள் இதுவாக கொடுக்கலாம், நீங்கள் ஹெப்டோஹைட்ரேட் வடிவத்தை கொடுக்கலாம், மெக்னீசியம் சல்பேட்டாக கூட கொடுக்கலாம். மெக்னீசியம் சல்பேட் கொடுங்க, இல்லை மெக்னீசியம் ஆக்சைடு கொடுங்க, இல்லை மெக்னீசியம் ஹெப்டோஹைட்ரேட் வடிவத்தில் இருக்கக்கூடிய உரங்கள் எதுனாலும் கொடுங்க. யூரியா அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்நூற்றம்பது ரூபா தொள்ளாயிரம் ரூபா தான் ஒரு மெக்னீசியம் சல்பேட் அப்படிங்கிறது. அதை கொடுக்கறது மூலமாக நல்ல குவாலிட்டி அவுட்புட் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ தேவையில்லாமல் ஒரு சத்தை அன்னெசரியாக கொடுக்கறது மூலமாக தாவரத்துக்கு புது வகையான ஒரு பிரச்சனை கொண்டாந்து விட்டுற வேணாம் அப்படிங்கிறது தான் இது மூலமாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயங்கள். இது வாட்டர்மெலானுக்கும் பொருந்தும், மஸ்க்மெலானுக்கும் பொருந்தும். இந்த ரெண்டு பயிர்களுமே இந்த பிரச்சனையை நிறைய பேர் தெரிஞ்சோ தெரியாமலோ யூரியா மூட்டை போடுறதை வந்து வழக்கமாக வச்சிருக்காங்க. இது இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிறதோட பின்விளைவுகள் அவங்களுக்கு பெருசாக தெரியறதில்லை அப்படிங்கிறது தான் இது மூலமாக நான் உங்களுக்கு சொல்லிக்க ஆசைப்படுறேன். இந்த வீடியோவை வாட்டர்மெலன் சாகுபடி பண்ணக்கூடிய உங்கள் விவசாயிகள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.